வணக்கம். எங்களுடைய பனை விதை நடுகிற நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த பொன்னேரி குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் பார்க்குறது தான் அந்த பொன்னேரி ஏரின்னு வச்சுங்களேன். அந்த ஏரிக்கரையில் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. அந்த கடைக்கால்னு சொல்லுவாங்க. அந்த கடைக்கால்லேருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கடைக்கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைய நிகழ்வில் அம்மையப்பன் மற்றும் மாணிக்கண்ணன் இவர்களுடன் நானும் சேர்ந்து கொண்டு இந்த பனை விதையை நடக்கூடிய நிகழ்ச்சி. இந்த பனை விதை வந்து பக்கத்தால் ஒரு பால் வியாபாரியான நல்லுசாமி அப்படின்னு ஒரு அண்ணா இருக்கார். அவன் காட்டில் இருந்தால் அந்த பனை விதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அவரே பொறுக்கி எங்களுக்கு சிரமம்லாம் கொடுத்துட்டாரு. ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். அதை தான் பொறுக்கி கொண்டாந்து கொடுத்துட்டாரு. அதை நாங்கள் நட்டுட்ருக்கிற நிகழ்வு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பனை விதைகளை சேகரித்து ஒரு சிலர் மண்ணில் புதைச்சி வச்சு அதை முளைக்க வச்சு பனங்கிழங்காகவும் மாற்றுறாங்க. ஒரு சிலர் அதை பனங்கிழங்கு எடுத்தது போக அந்த மிச்சம் அந்த கொட்டையில் இருக்கிறத அந்த நம்ம வெட்டினோம்னா சீம்புன்னு சொல்லுவாங்க. அது பல மாவட்டங்களில் பல வகையான பேர்களில் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி அது சுவையாக இருக்கும். பனம்பழத்தை இப்போ யாரும் சாப்பிட்றது இல்லை. ஆனால் இலங்கையில் பனம்பழத்துடைய உணவில் பல வகையான சேர்த்து பல வகையான உணவுகள் தயாரிக்கக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்த்துருக்கலாம். பனம்பழத்தின் பல வகையான நம்ம தமிழ்நாட்டில் பனம்பழத்தினுடைய பயன்பாடு மிக மிக குறைஞ்சி போச்சு. என்றால் பனம்பழத்தை சாப்பிட்றவங்களே ஆளுங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க இப்போ. ஏன்னா நாம் அதை பயன்பாட்டிலேருந்து விட்டுட்டோம்.
ரைட், வைங்க.
பனங்கிழங்கு மட்டும்தான் சாப்பிட்டுட்ருக்கோம்.
ரெண்டு பேரும் வச்சு மூடுங்க.
பனைமரக்காடு பறவைகளின் கூடு அப்படின்னு கூட ஒரு பதிவு இருக்குது. இது மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் இந்த பாடல் வரிகளை நீங்கள் கேட்டிருக்கலாம்.
சரி, வச்சுங்க தம்பி. வணக்கம். இன்றைக்கி பொன்னேரி குளத்தில் நாங்கள் விதைச்சிருக்கோம். SM இரவிச்சந்திரன், மாணிக்கண்ணன், நம்ம அம்மையப்பன், உங்களை தான் அறிமுகப்படுத்த எல்லாத்துக்கும் தெரியும். 3 பேர் வந்து இந்த பொன்னேரி குளத்தை நட்டிருக்காங்க. ஏற்கனவே கடந்த 2 முறை நட்டதாக வேறவங்க சொல்கிறாங்க. நாங்கள் இந்த தடவை நட்டிருக்கோம். அடுத்த வருஷம் எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு அடுத்த வருஷம் காட்டுறோம்.
பாதுகாப்பாக நல்லதை செய்கிறவங்க செஞ்சால் கூட அதை வெட்டாத அந்த மரத்தை காப்பாற்றி இந்த நாட்டுக்காகவும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த மண் வளனுக்காகவும் காப்பாற்றுவீங்கன்னு அடுத்த தலைமுறைக்கு இந்த மரத்தை எக்காரணம் கொண்டும் அழிக்க வேண்டாம்.
நமக்கு பின்னால் பாருங்கள், பனைமரம் இருக்குது. அது யார் நட்டாங்கன்னு தெரியாது.
பனை மரம் போன வாரம் ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன், கலெக்டர் உத்தரவு வாங்கி பனைமரத்தை வெட்டிக்கலான்னு சொல்கிறாங்க. ஐயா, தயவுசெய்து அந்த எண்ணத்தை மாற்றணும். ஒரு மரம், பனைமரம் எந்த விதமான பராமரிப்பு இல்லாத அது வருது, அது நிறைய பலன் தருது. பனம் கல்கண்டு, பனம் கிழங்கு, பனம் வெல்லம், இந்த சிறு தொழிலுக்கு இந்த பனம் கொட்டையை பொறுக்கி கைத்தொழில் சூளைக்கு கூட போகிறாங்க. அதனால் அரசுக்கு ஒரு கவன தீர்ப்பு, எக்காரணத்து கொண்டும் பனைமரத்தை மட்டும் வெட்டவே கூடாது
வெட்டக்கூடாது அப்படின்னு கோரிக்கை.
கோரிக்கையில் அரசுக்கு நாங்கள் உத்தரவிடலை, இந்த கோரிக்கை.
கோரிக்கை வைக்கிறேன். ஆ
ஏன்னா மரம்னா சும்மா சாதாரணம் இல்லை. ஒரு மரத்தை வளர்த்து கண்ணில் பார்க்கறதுக்கு ஒரு வருடம் ஆகுது, 2 இலையை பார்க்க.
ஆமாம்,
அது மரமாக காலத்தில் 5 வருஷம் 10 வருஷம் ஆகுது.
50-60 வருஷம் ஆயிடுச்சு. ஆ
ஆனால் ஒரு மரத்தை 5 நிமிஷத்தில் ஏலை விட்டு வெட்டி அதை சாம்பல் பண்ணிடுறாங்க.
அதான் அதான்
மறுபடி ஒரு மலையை உருவாக்க முடியாது, ஒரு மரத்தை உருவாக்க முடியாது.
அதே தான்
இயற்கையை அழிக்காத இருக்கிறதுக்கும் அரசாங்கமும் அரசு ஊழியர்களும் கவர்மெண்ட்டும் பாதுகாப்பு நின்று உங்களையெல்லாம் வேண்டி விரும்பி மண்டாடி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்.
கேட்டுக்கிறேன். இது இடம்,
இந்த இடம் வந்து பொன்னேரி குளம், பெரிய ஒரு ஏரி, விவசாயத்துக்கு உண்டான பூமி.
பூமி
இதெல்லாம் இந்த ஏரிக்கு தண்ணி வந்து மட்டும். அதனால் எதை எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். அடுத்தவங்களும் எங்களை போல் ஒரு நல்ல உள்ளத்தை எடுத்து நேரத்தை பார்க்காதையும்
செய்யுங்க,
பணத்துக்காகவும் இல்லை, ஒரு பொது தொண்டு செஞ்சு வச்சுட்டு போகிறதுக்கு பாடுபடுறோம்.
பாடுபடுறோம்.
அடுத்து நீங்களும் செஞ்சீங்கன்னா இந்த பூமி தாய்க்கு ஒரு நல்லதாக இருக்கும். 2 கரையிலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் சென்று அழகாக இருக்கும் இந்த ஏரி.
அதான் அதான்.
வெறும் மரங்களா.
உதவுது. பனைமரம் கை விட்டம் இது மாதிரி உதவுது. எவ்வளவோ நன்மைகள் நுங்கு தருது, பழம் தருது, கிழங்கு தருது. இப்படி பல நன்மைகள் பனைமரத்தால் இருக்குது. அதனால் பனைமரத்தை காப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.